நண்பர்கள் அனைவருக்கும் சூரிய ஒளி மின்சாரம் முகநூல் பக்கம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
இன்னொரு சந்தேகமா? சரி பரவாயில்ல சொல்லுங்க.
D C R solar panel, நான் டிசிஆர் சோலார் பேனல்லாம் என்னது?
ah
அது இல்லைன்னா சப்சிடி அப்ளை பண்ண முடியாதுமே, சொல்லுங்கள்.
ஓகே சொல்லிடலாம். ஓகே Okay bro. நண்பர் என்ன கேட்குறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் குறிப்பாக D C R solar panels, நான் டிசிஆர் சோலார் பேனல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த டிசிஆர்னா என்ன, நான் டிசிஆர்னா என்னன்னா ரொம்ப இது காம்ப்ளிகேட்டடான விஷயம்லாம் இல்லை. டிசிஆர்னா என்ன அப்படின்னா, உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காக, அதிகப்படுத்துறதுக்காக இந்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சோலார் இருக்குல்ல, இதில் ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும். அது குறிப்பாக சப்சிடி ஸ்கீமில், அதாவது மானியத்தோடு நம்ம வீட்டுக்கு சோலார் போட போனோம்னா இந்த டிசிஆர் பேனலை நீங்கள் யூஸ் பண்ணால் மாத்திரம் தான் உங்களுக்கு சப்சிடி அப்ளை பண்ண முடியும், நம்மளால் அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் இதே நான் டிசிஆர் பேனலை போட்டுட்டீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் சப்சிடி வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க, சப்சிடி உங்களால் அப்ளை பண்ண முடியாது, உங்களால் பெற முடியாது. இப்போ டிசிஆர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டொமஸ்டிக் கண்டென்ட் ரெக்குவயர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் டிசிஆர். அப்போ அது என்ன அப்படின்னம்னா, இந்த சோலார் பேனலில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதாவது மேலே ஒரு கிளாஸ் வச்சிருக்கிறாங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா சோலார் செல் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரியான அலுமினியம் ஃப்ரேம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து டெட்லார் ஷீட்னு சொல்லி ஒரு டெட்லார் ஷீட் போட்டிருப்பாங்க. இது மேலே ஈவிஏ ஒரு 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 ஃபிலிம் மாதிரி ஒட்டியிருப்பாங்க இந்த சொல்லுக்கு மேலே. சூரிய ஒளினால இந்த செல்லு பா பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈவேன்னு ஒரு ஷீட்டு மேலேயும் கீழே வச்சு லேமினேட் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. குறிப்பாக சைனா, மலேசியா போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதனால இந்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டொமஸ்டிக் கண்டென்ட் ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு நாம்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அது இப்போ இல்லை, கடந்த ரெண்டு வருஷமாவே இருக்கு. அது என்ன அப்படின்னா, உள்நாட்டிலேயே இந்த சோலார் செல்லை உற்பத்தி பண்ணணும். உள்நாட்டில் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள்ல எண்பது சதமானத்தை உபயோகப்படுத்தி இந்த பேனலை உருவாக்கி இருக்கணும். அப்படி உருவாக்கி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டிசிஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு சான்றிதழை கொடுப்பாங்க. அந்த பேனலை மட்டும்தான் உங்களுடைய சப்சிடி ஸ்கீம்ல நீங்க கண்டிப்பா யூஸ் பண்ணணும். இதே நீங்க நான் டிசிஆரை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சப்சிடி வந்து அப்ளிகல் ஆகாது. நான் டிசிஆர்னா என்னன்னா, டிசிஆர்ல அடங்காத எல்லாமே நான் டிசிஆர் தான். இப்போ டிசிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பிராண்டடு பேனல் மட்டும்தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. நான் பிராண்ட் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆதிரியும். டிசிஆர் சோலார் பேனல்ஸ் நீங்கள் ஜஸ்ட் கூகுள்ஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து டிசிஆர்ல எந்தெந்த பிராண்டட் பேனல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரியும். ஆனால் இதில் ஒன்று என்னன்னா, டிசிஆர் நான் டிசிஆர் பேனலை விட டிசிஆர் பேனல் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் தக்க நடவடிக்கை எடுத்து அதை குறைச்சாங்கன்னா டிசிஆர் பேனலையே நம்ம வந்து இன்னும் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய விலையை விட இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அதுக்கு வந்து அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் டிசிஆர் பேனல், நான் டிசிஆர் பேனலுங்கிறதுக்கான விளக்கம்.